ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் அமைக்கிங்க, லைக்ஸ் பண்ணிக்கிங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க. கவிஞர் Muthugai Thampi Pudukkottai. நான் எழுதிய சொந்த பாடல், அருமையான வரிகள், இனிமையான பாடலை பேருந்து பயணிகளும் பேருந்து ஓட்டுநர்களும் பொதுமக்களும் நண்பர்களும் கேட்டு மகிழுங்கள். வணக்கம். இங்கே அம்பானி, எங்கே போன ரம்பானி? நான் தான் இங்கே அம்பானி, எங்கே போன ரம்பானி? சேர்ந்து நிற்போம் ஒன்னாடி, கோடம்பாக்கம் நம்ம பின்னாடி. நான் தான் எங்கே அம்பானி, எங்கே போன ரம்பானி? நான் தான் இங்கே அம்பானி, எங்கே போன ரம்பானி? அனுப்பி வைக்கட்டுமா, கார்கோல செய்தி அனுப்பட்டுமா? கப்பல் அனுப்பி வைக்கட்டுமா, கார்கோல செய்தி அனுப்பட்டுமா? ஏசி ரூம போடட்டுமா, எம்ப்ளாய்மெண்ட்ல பதிவு பண்ணட்டுமா? நான் தான் எங்கே அம்பானி, எங்கே போன ரம்பானி? சேர்ந்து நிற்போம் ஒன்னாடி, கோடம்பாக்கம் நம்ம பின்னாடி. நான் தான் இங்கே அம்பானி, எங்கே போன ரம்பானி? நான் தான் இங்கே அம்பானி, எங்கே போன ரம்பானி? தனியா இருந்தா தோசமடி, தப்பா பேசும் தேசமடி. தனியா இருந்தா தோசமடி, தப்பா பேசும் தேசமடி. படத்துல போட்டது வேஷமடி, பண்ணாத எனக்கு மோசமடி. படத்துல போட்டது வேஷமடி, பண்ணாத எனக்கு மோசமடி. நான் தான் இங்கே அம்பானி, எங்கே போன ரம்பானி? சேர்ந்து நிற்போம் ஒன்னாடி, கோட்டம் பார்க்கணும் பின்னாடி. நான் தான் இங்கே அம்பானி, எங்கே போன ரம்பானி?